Sixth ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் ஒன்றில் வளர்த்தமிழ் இந்த உரைநடை உலகம் இது. இந்த பாடம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நுழையும் முன் பகுதியை பார்த்துடலாம். தமிழை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தமிழ் வந்து அவ்வளோ இனிமையானது. தாய்மொழி தமிழ் இருக்கிறவங்க பேசுறது, எழுதுறது, பழகிறது, விரும்புறது, பிடிக்கிறது, இது எல்லாமே வந்து நார்மல். ஆனால் தாய்மொழி தமிழ் இல்லாத மற்ற மொழியினர் இருக்காங்கல்ல, தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி, உருது இந்த மாதிரி பேசுகிறாங்கல்ல, இவங்களுக்கும் தாய்மொழியை பிடிக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இனிமையானது தமிழ் மொழி அப்படிங்கிறதுக்காக தான். அதனால்தான் இந்த தமிழ் மொழியை உலக செம்மொழிகள் ஒன்றாக விளங்குற தமிழ் மொழியுடைய சிறப்பை பற்றி இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நுழையும் முன் பகுதி முடிஞ்சது. மொழி அப்படிங்கிறது ஒரு இணைப்பு கருவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த மொழி இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, பேச முடியாது, எழுத முடியாது. எத்தனை பேர் இருந்தாலுமே அந்த மொழி இல்லைன்னா நம்மளால் பேச முடியாது இல்லை. ஹிந்தி தெரிஞ்ச ஒருத்தரும் தமிழ் தெரிஞ்ச ஒருத்தரும் இருக்காங்க. ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு தமிழ் தெரியாது, தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு ஹிந்தி தெரியாது. அப்படின்ற கட்டத்தில் அவங்க என்ன பேசுவாங்க? அவங்களால பேச முடியாது இல்லையா? மொழி தெரிஞ்சால் தானே பரிமாற்றம் இருக்கும், அவங்க அவங்களுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்க முடியும். மொழி தெரியலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் மொழி அப்படிங்கிறது மிக சிறந்த கருவி, இணைப்பு கருவி அப்படின்னு சொல்கிறோம். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கலாம். உலகத்தில் ஆறாயிரத்துக்கும் மேம்பட்ட மொழிகள் இருக்குது. இந்த மொழிகள் எவ்வளோ இருந்தாலுமே அதில் ஒரு சில மொழிகள் மட்டும்தான் எழுதவும் படிக்கவும் முடியும். எழுத படிக்க முடிஞ்சால் கூட இனிமை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இனிமை அப்படின்ற வார்த்தைக்கு தமிழ் தான். தமிழ் வந்து இனிமையானது. உலக மொழிகளில் பல மொழிகள், ஆறாயிரத்துக்கு மேம்பட்ட மொழிகள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம்ல. இந்த உலக மொழிகள் பல இருந்தால் கூட இதில் இலக்கணமாகவும் இலக்கியமாகவும் இருக்கிற மொழிகள் ஒரு சிலது தான். அதனால தான் நம்ம தமிழை வந்து செம்மையான மொழி அப்படின்னு எதில் ஏற்றுருக்காங்க? செம்மொழி வரலாற்றில் இடம்பெற்றிருக்கு.
அதனால்தான் தமிழுக்கு சிறப்பு செம்மொழி அப்படிங்கிற அடையாளம் உண்டு. தமிழ் இலக்கியங்களில் இனிமையானது அப்படின்னு தெரியும். என்னெல்லாம் இனிமை அப்படின்னு பார்க்கும்பொழுது அதோட ஓசை இனிமையானது, சொல் இனிமையானது, பொருள் இனிமையானது. அதனால தான் நிறைய மொழிகள் கற்ற கவிஞர்கள், பாரதியார் வந்து தமிழ் மட்டும் படிக்கல, எல்லா மொழிகள் படிச்சிருக்காரு, நிறைய மொழிகள் கற்று வச்சிட்ருக்காரு. இருந்தாலுமே அந்த பாரதியார் என்ன சொல்கிறாருன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். எனக்கு நிறைய மொழிகள் தெரியும், இருந்தாலுமே தமிழ் மொழி மாதிரி இனிமையானது நான் எங்கேயும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ் மொழியுடைய சிறப்பை பற்றி யார் சொல்கிறது? பாரதியார் சொல்கிறாரு. மூத்த மொழி, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாம் எங்கள் தாய் அப்படின்னு பாரதியார் கூறிய கருத்து தமிழ் தாய்க்கும் பொருந்தும். ஏன்னா இந்த தமிழ் மொழியானது என்று பிறந்ததுன்னு தெரியாது, பல்லாயிரம் வருஷங்களாக இருக்கு. மூத்த மொழி தமிழ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மொழி வந்து எங்கிருந்து வந்தது அப்படின்றது இல்லை, இருந்தாலும் எல்லாருமே பேசக்கூடியது, இனிமையை உணரக்கூடியது மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. சாலைகள், இப்போது பஸ்ஸு, லாரி, கார் இதெல்லாம் ரோட்டில் போகுது அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்? முக்கியமாக ரோடு இருக்கணும். அந்த ரோடு இருந்தால் தான் அந்த பஸ்ஸு எல்லாமே போக முடியும். அந்த மாதிரி நம்மளுடைய இலக்கியங்கள் வர்றதுக்கு அதுக்கப்புறமா இலக்கண விதிகள் வந்திருக்கணும். அதாவது எப்படி வந்து ரோடு வந்ததுக்கப்புறமா டிராஃபிக்கு ட்ராவல்ஸ் எல்லாமே போகுதோ அந்த மாதிரி இலக்கியங்கள் வந்ததுக்கப்புறமா இலக்கணம் வந்திருக்கணும். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைச்ச மிக பழமையான இலக்கணம். அப்படின்னா அதுக்கு முன்னாடியே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தால் தான் இலக்கணம் வரும். தொல்காப்பியமே பழமையான இலக்கண நூல் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நிறைய இலக்கியங்கள், அதாவது புத்தகங்கள், கவி கதை புத்தகங்கள், கவிதை புத்தகங்கள் இதெல்லாமே வரணும். அதுக்கப்புறம்தான் அந்த கிராமட்டிக்கலாக நம்ம எப்படியெல்லாம் பேசணும் அதை பற்றின இலக்கண நூல்கள் வந்திருக்கும். அப்போது தம் தொல்காப்பியமே பழமையான இலக்கண நூல் அப்படின்னும் பொழுது அதுக்கு முன்னாடி எல்லாமே வந்திருக்கணும் இல்லையா? அதனால தான் தமிழ் வந்து மிகவும் தொன்மையான மொழி அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எளிய மொழி, தொன்மையான மொழி மட்டும் தமிழ் கிடையாது, பேசவும் எழுதவும் சிறந்த மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. எப்படி உயிரெழுத்து மெய்யெழுத்து இணையறதுனால உயிர்மெய் எழுத்து வருதோ அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தையும் உயிரெழுத்து மெய்யெழுத்து போன்ற ஒவ்வொரு எழுத்துக்களையும் கூட்டி நம்ம படித்தாலே நமக்கு அதுக்கான அர்த்தம் புரிஞ்சிடும். எப்படி அப்படின்னா, சின்ன குழந்தைங்களெல்லாம் ஸ்டார்டிங்லலாம் படிக்கிறதுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம்ல, இந்த மாதிரி வேர்ட்ஸாக படிக்க மாட்டாங்க, எக்ஸ்பிளனேஷன் மெத்தடில் அவங்க படிக்க மாட்டாங்க. குழந்தைங்க எப்படி படிப்பாங்க? ஒவ்வொரு லெட்டருமே கூட்டி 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 படிப்பாங்க. அப்போ இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அமுது இருக்கு இல்லையா? ஆ கூட்டல் மு கூட்டல் து இருக்கு இல்லையா? இது எப்படி படிக்கிறது? ஆ மு து, அமுது அப்படின்னு படித்தாலே நம்ம வந்து சொல்லிடுவாங்க பசங்க. அந்த மாதிரி தாய்மொழியை எழுதும் முறையும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதுக்கேற்ற மாதிரி தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலுமே வலஞ்சுழி எழுத்துக்களாக இருக்குது. வலஞ்சுழி எழுத்துக்கள் என்ன? இது வந்து உங்களுக்கு டெட்டு, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி கேட்பாங்க. வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஆ, ஏ, ஓ, நா, ஞா, இது வந்து வலஞ்சுழி. இடஞ்சுழி எழுத்துக்கள் அப்படிங்கிறது ட, யா, ழ, இது வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள். தெரிந்து கொள்வோம் பகுதி, இது எப்போவுமே இம்பார்ட்டன்ட். இந்த தெரிந்து கொள்வோம் பகுதி காம்படிஷன் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க இதை வந்து நல்லா படிச்சுக்கணும். எப்படின்னா, சொல்லு வார்த்தைகள் கொடுத்துருவாங்க. முதல்ல ஆளப்படுகின்ற இலக்கியம் என்ன அப்படின்னா தொல்காப்பியம். ஏன்னா பழமையான இலக்கியம் சொல்கிறோம்ல. மேற்கோள், தொல்காப்பியத்தில் என்னெல்லாம் மேற்கோளாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தமிழில் தொல்காப்பியம், அதோட எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழின் கிளவியும் அகுனோரற்றே தொல்காப்பியம் சொல்லுது. முந்நூற்றி எண்பத்தி ஆறு அத்தியாயத்தில் சொல்லுது. தமிழ்நாடு சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. இது வந்து இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இருநீ கருதினை ஆயின் வஞ்சிகாண்டம் சொல்லுது நூற்றி அறுபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில். தமிழன் அப்பர் தேவாரம், இதில் வந்து தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம் இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் இருக்குது. சீர்மை மொழி, தமிழை வந்து சீர்மை மொழி அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ப்ராப்பராக இருக்கிற மொழி நம்ம தமிழ் மொழின்னு சொல்கிறோம். சீர்மை அப்படிங்கிறது என்ன? ஒரு ப்ராப்பராக ஒழுங்காக இருக்கிறது தான். தமிழ் மொழியில் பல வகை சீர்களும் அதனோட சொல் சிறப்பும் இருக்குது. உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு ரெண்டு வகை திணைகள் இருக்குது. திணைகள் அப்படின்னா எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா இரண்டு வகை. அது என்னென்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அக்ரிணை, உயர்திணை ரெண்டு வகை. உயர்திணையில் எதிர்ச்சொல் தாழ்திணை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் தாழ்திணை அப்படின்னு சொல்லாமல் அக்ரிணை அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பாவக்காய் கசப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அதனை கசப்பு காய் அப்படின்னு சொல்லாமல் இனிப்பு அல்லாத காய், பாகற்காய். பாகு அப்படின்னா இனிப்பு, இல்லை அல்லுன்னா இல்லாத, காய்னா காய் வழக்குகள். அதனால்தான் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாகற்காய்க்கு. இந்த மாதிரி பேர் வைக்கிறதுல கூட சீர்மை மிக்க மொழி நம்மளுடைய தமிழ் மொழி.
அடுத்து வளமையான மொழி. எப்படி வளமையான மொழி நம்ம தல் தமிழை சொல்கிறோம்? தொல்காப்பியம், நன்னூல் இந்த மாதிரி இலக்கண நூல்கள் அதிகமாக இருந்தால் இருக்கிறது நம்மளோட தமிழ் மொழி. என்னென்ன அப்படின்னா எட்டு தொகை, பத்து பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்கள் இருக்குது. அதே மாதிரி திருக்குறள் இருக்குது, நாலடியார் இது மாதிரியான அறநூல்கள் இருக்குது. சிலப்பதிகாரம், மணிமேகலை முதன்மையான காப்பியங்கள் இருக்குது. இந்த மாதிரி இலக்கண இலக்கிய வளம் நிறைந்த நம்மளுடைய தமிழ் மொழி என்னெல்லாம் இருக்குது? தொல்காப்பியம், நன்னூல், இது வந்து இலக்கண நூல். இந்த மாதிரியெல்லாம் கூட கேட்பாங்க. தொல்காப்பியம், நன்னூல் எத்தகைய நூல்கள் அப்படின்னா இலக்கண நூல்கள். எட்டு தொகை பத்து பாட்டு அப்படிங்கிறது சங்க இலக்கியங்கள் கொண்டது நூல்கள். திருக்குறள், நாலடியார் அப்படிங்கிறது அறநூல்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை அப்படிங்கிறது காப்பியங்கள். இந்த மாதிரி கூட எந்த இந்த நூல் எந்த வகையை சேர்ந்தது அப்படின்னு கேட்பாங்க. தமிழ் மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளுடைய பல நிலைகளுக்கு வெவ்வேறு பெயர் சூட்டுறது தமிழ் மொழியுடைய சிறப்பு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பூவுடைய ஏழு நிலைகளுக்கும் தோன்றது முதல் உதிர்வது வரைக்கும் தனித்தனி பெயர்கள் இருக்குது தமிழில். அந்த என்னென்ன பெயர்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் அந்த பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அந்த மலருடைய ஸ்டேஜ். அரும்புன்றது ஸ்டார்டிங் ஸ்டேஜ், மொட்டுன்னா அந்த பூக்கிறதுக்கு முன்னாடி வர்றது இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜும் கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளுடைய பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சுட்டுறது தமிழ் மொழியோட சிறப்பு. எக்ஸாம்பிள்ஸ்னால் பூவுடைய ஏழு நிலைகள் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம பிக்சரில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து உதிர்ற வரைக்கும் தனித்தனி பெயர்கள் இருக்குது. ஒரு எழுத்தோ ஒரு சொல்லோ ஒரு பொருள் தர்றது உண்டு. ஓர் எழுத்து ஒரு சொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு சொல் பல பொருளை குறித்து வர வரதும் உண்டு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மா அப்படின்னா எதை குறிக்கிறது? மரம் குறிக்கும், விலங்கு குறிக்கும், பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, இது எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடியது மா. ஒரே ஒரு வார்த்தையில் எத்தனை அர்த்தங்கள் இருக்குது. அடுத்து வளர்மொழி. தமிழுக்கு முத்தமிழ் அப்படின்ற ஒரு சிறப்பு உண்டு. என்ன முத்தமிழ் அப்படிங்கிறது? இயல், இசை, நாடகம். இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படிங்கிற முத்தமிழ் அப்படிங்கிற சிறப்பு பெயர் உண்டு. தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதுசு புதுசாக வந்துட்டுருக்கு. அது என்னென்னா செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா, இது எல்லாமே. கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றவை இது எல்லாமே உரைநடை நூல்களில் வந்துடும். இப்போ அறிவியல் தமிழ், கணினி தமிழ் போன்ற நூல்கள்லாம் வளர்ந்துட்டே இருக்குது. இந்த தெரிந்து கொள்வோம் பகுதி எப்போவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அதை பார்த்துடணும்.
தாவர இலைப்பெயர்கள் என்னென்ன? ஆல், அரசு, மா, பலா, வாழை இது எல்லாமே இலை வகையை சேர்ந்தது. அகத்தி, பசலை, முருங்கை இது எல்லாமே கீரை வகையை சேர்ந்தது. அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை சொல்லுவோம்ல. அருகு, கோரை, அருகம்புல், கோரை புல் இதெல்லாம் புல் வகையை சேர்ந்தது. நெல், வரகு இது வந்து தாள் வகையை சேர்ந்தது. மல்லி தழை வகையை சேர்ந்தது. சப்பாத்தி கள்ளி, தாழை இதெல்லாம் மடல் வகையை சேர்ந்தது. கரும்பு, நாணல் இது வந்து தோகை வகையை சேர்ந்தது. கரும்பு தோகை அப்படின்னு சொல்லுவோம். கரும்பு இலை சொல்ல மாட்டோம், கரும்பு தோகைன்னு தான் சொல்லுவோம். பனை, தென்னை இது எல்லாம் ஓலை வகையை சேர்ந்தது. பனை ஓலை, தென்னை ஓலை அப்படின்னு சொல்லுவோம். கமுகு பாக்கு மரத்துது, அதை கூந்தல் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கமுகு இது கொடுத்துட்டு ஒரு நாலு கொடுத்துருவாங்க ஆப்ஜெக்டிவ் ஆன்சர்ஸு. தழை, மடல், தோகை, கூந்தல் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்போது கழுகுக்கு கூந்தல் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நம்ம எழுதணும். இதை படித்தாதான் எழுத முடியும். அடுத்து புதுமை மொழியை பார்த்துடலாம். இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய சொற்களும் மாறிக்கிட்டு தான் வருது. எப்படின்னா இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை இதெல்லாமே கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக சொல்கிறது, சயின்டிஃபிக்காக சொல்கிறது. அதே மாதிரி சோஷியல் ஊடகங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி இது எல்லாமே எதன் மூலமாக வருது? சமூக ஊடகங்களாக செயல்படுது. அறிவியல் தொழில்நுட்ப மொழி இது எந்த மாதிரி அப்படின்னா, உலகத்தில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் நிறைய இருக்குது. இந்த நிலையில் தமிழ் வரிவட எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நேரத்தில் கூட பயன்படுத்த உதவுது. மொழியை கணினியில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அது எண்களுடைய அடிப்படையில் வ வடிவமைக்கணும். இப்போது கீபோர்டில் இங்கிலீஷில் எழுத்துக்கள் இருக்கும், அதை அதை வந்து நம்ம தட்டினோன்னா இங்கிலீஷ் லெட்டர்ஸ் வரும். அந்த மாதிரி செட்டிங் வந்து தமிழில் பண்ணியிருந்தால் நம்மளால் தமிழில் கூட டைப் பண்ண முடியும். இருந்தாலுமே கணினி அவை கணினி மொழிக்கு ஏற்றமான நுட்பமாக வடிவத்தை பெற்றிருக்கு. தமிழ் எழுத்துக்கள் ஒரு முறை டெட் எக்ஸாமில் கேட்டாங்க. ஒன்று வந்து க, ரெண்டு வந்து உ, மூணு வந்து ங, நாலு வந்து ச, அஞ்சு வந்து ரு, ஆறு வந்து கு, ஏழு வந்து ஏ, எட்டு வந்து ஆ, ஒன்பது வந்து கு, பத்து வந்து கா போட்டு பக்கத்தில் ஜீரோ. இது வந்து தமிழ் எண்களை அறிவோம். ஒரு எக்ஸாம்பிள் எப்படி தெரியுமா வரும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு? ஃபைவ் கொடுத்துட்டு இதுக்கான பதில் கரெக்டான பதில் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதில் ரூ இருக்கும், ஏ இருக்கும், ஆ இருக்கும், கா இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்போ ஃபைவுக்கு என்ன கரெக்டு? ரூ இருக்கிறதுல இதுதான் கரெக்டு. இந்த மாதிரி கேள்வி கேட்டால் எழுதுறதுக்கு நமக்கு தெரியணும். மூத்த மொழியான தமிழ் கணினி, இணையம் போன்றவற்றில் பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் புது பொலிவோடு அமைஞ்சிருக்கு. இதில் இந்த கணினியில் கூட நம்மளால் தமிழ் மொழியை வச்சு கற்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு பெருமை தான். தமிழ் மொழியுடைய வளமைக்கும் வளர்ச்சிக்கும் பங்காற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. இது வரைக்கும் இந்த பாடம்.
இதில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கு வழக்கில் இருக்கிற சில தமிழ் சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சொல்லு கொடுத்துட்டு அந்த சொல்லு எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. வேளாண்மையில் வேளாண்மை அப்படிங்கிற சொல்லு எதில் வந்திருக்குன்னா கலித்தொகையில் நூற்றி ஓராவது அத்தியாயத்தில் இருக்குது. திருக்குறளில் எண்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் இருக்குது. அதே மாதிரி உழவர்ன்ற வார்த்தை நற்றிணையில் இருக்குது நாலாவது அதிகாரத்தில். பாம்பு அப்படிங்கிற வார்த்தை குறுந்தொகையில் இரநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் இருக்குது. வெள்ளம் அப்படிங்கிற வார்த்தை பதிற்று பத்தில் பதினைந்தாவது அதிகாரத்தில் இருக்குது. முதலை அப்படிங்கிற வார்த்தை குறுந்தொகையில் முந்நூற்றி இருபத்தி நாலு அதிகாரத்தில் இருக்குது. கோடை அகநானூறில் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இருக்குது. உலகம் தொல்காப்பியம் கிளவியாக்கம் ஐம்பத்தி ஆறில் இருக்குது. திருமுருகாற்றுப்படை ஒன்றில் இருக்குது. மருந்து அகநானூறு நூற்றி நாற்பத்தி ஏழில் இருக்குது. திருக்குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருக்குது. அடுத்து ஊர் அன்பு தொல்காப்பியம் களவியலில் நூற்றி பத்தாவது அதிகாரம், திருக்குறள் எண்பத்தி நாலாவது அதிகாரம். உயிர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் ஐம்பத்தி ஆறாவது, திருக்குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. மகிழ்ச்சின்றது தொல்காப்பியம் கற்பியலில் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் இருக்குது. திருக்குறளில் ஐநூற்றி முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் இருக்குது. அதே மாதிரி மீனுன்ற வார்த்தை குறுந்தொகையில் ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் இருக்குது. புகழ் அப்படிங்கிறது தொல்காப்பியம் வேற்றுமையில் எண்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் இருக்குது. அரசு அப்படிங்கிறது திருக்குறள் ஐநூற்றி ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம். செய் அப்படிங்கிறது குறுந்தொகையில் எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயம். செல் அப்படிங்கிறது தொல்காப்பியம் எழுபத்தி ஐந்தாவது புறத்தணையில் இருக்குது. யார் அப்படிங்கிறது பெரும்பாணாற்றுப்படையில் நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் இருக்குது. ஓழி அப்படிங்கிறது தொல்காப்பியம் கிளவியாக்கத்தில் நாற்பத்தி எட்டில் இருக்குது. முடி அப்படிங்கிறது தொல்காப்பியம் வினையியலில் ரெண்டாயிரத்தி ஆ இரநூத்தி ஆறாவது அத்தியாயத்தில் இருக்குது. இந்த பாக்ஸு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உங்களுக்கு வந்து இடம்பெறுகின்ற சொல்லும் அது அது எந்த அந்த சொல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அந்த மாதிரியும் கேட்பாங்க. இந்த வளர்த்தமிழ் பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், தொன்மை என்ற சொல்லின் பொருள் என்ன? தொன்மை அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் பழமை அப்படின்னு அர்த்தம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி பழமை. கேள்வி ரெண்டு, இடப்புறம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? இடப்புறம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். சி தான் கரெக்டு. கேள்வி மூன்று, சீரிழமை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? சீரிழமை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்கூட்டல் இளமை.
கேள்வி நான்கு, சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் சிலப்பதிகாரம். கேள்வி ஐந்து, கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் கணினி தமிழ். பி தான் கரெக்டு. கேள்வி ஆறு, தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யாரு? தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். பி தான் கரெக்டு. கேள்வி ஏழு, மா என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? மா அப்படின்னா பெரிய, ஒரு ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தையில் வர சொல்கிறது. மா அப்படின்னா விலங்குன்னு அர்த்தம். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, நாம் சிந்திக்கவும் சிந்தித்தை வெளிப்படுத்தவும் உதவுவது எது அப்படின்னா மொழி தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து லாங்குவேஜ் தெரிஞ்சால் தான் நம்மளால் பேச முடியும். இப்போ தமிழ் தெரிஞ்ச ஒருத்தர் ஹிந்தி தெரியாத பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா பேச முடியாது இல்லையா? நம்ம நினச்சா கூட பேச முடியாது. அப்போ என் அந்த இடத்துல என்ன வேணும் அப்படின்னா மொழி இருக்கணும். மொழி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் பேச முடியும். செகண்டு, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். மூன்று, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா அஃது அடிப்படையில் வடிவ வடிவமைக்கப்படணும். எந்த மாதிரி வடிவமைச்சிருக்கணும் அப்படின்னா எண்களின் அடிப்படையில் வடிவமைச்சிருக்கணும். அடுத்து சொற்களை சொந்த தொடரில் அமைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, தனிச்சிறப்பு. தனிச்சிறப்பு அப்படின்னா ஸ்பெஷாலிட்டி. நம்ம என்ன வேணாலும் எழுதலாம். அதாவது நம்மளே சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி எழுதுறது. தஞ்சை பெரிய கோவில் தமிழகத்தில் மிக சிறந்த கோவில் அப்படி எழுதலாம். தனிச்சிறப்பு அப்படின்னா நம்ம ப தமிழ் பாடத்தில் படிக்கிறது எனக்கு தனிச்சிறப்பு அனுபவம் உண்டு. அந்த மாதிரி நம்ம என்ன எழுதினாலும் கரெக்டு தான். நம்ம அதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸு கரெக்டாக ஃபார்ம் பண்ணி எழுதணும். அடுத்து நாள்தோறும். நாள்தோறும் அப்படின்றது இறை வழிபாடு செய்வது நல்லது. நாள்தோறும் இறை வழிபாடு செய்வது நல்லது. குருவினா. குருவினால கேள்வி ஒன்று, தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நைனில் இருக்குது. கேள்வி ஒன்றுக்கான பதில் அதற்கும் முன்னதாகவே இருக்குல்ல, அந்த அதற்கும் பதிலாக தொல்காப்பியத்திற்கும் முன்னதாகவே தமிழ் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா இருக்குல்ல, அதை அடிச்சிருங்க எழுதும் பொழுது. இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். இந்த பேராகிராஃப் வரைக்கும் குருவினால கேள்வி ஒன்றுக்கான பதில். குருவினால கேள்வி ரெண்டு பார்த்துடலாம். நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் பத்தில் இருக்கு பாருங்க. தமிழ்.
குருவினால் கேள்வி ரெண்டில் எழுதும் பொழுது நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்கள் பெயர்கள் அப்படின்னு இருக்குல்ல, நீங்கள் அறிந்த அதுக்கு பதிலாக சிலப்பதிகாரம், மணிமேகலை தமிழ் காப்பியங்கள் ஆகும் அப்படின்னு எழுதலாம். சிறுவினா பார்த்துடலாம். அக்ரிணை, பாகற்காய் ஆகிய சொற்களின் பொருள் சிறப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நைனில் இருக்குது. சீர்மை மொழி தலைப்பில் ரெண்டாவது பேராகிராஃபில் உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்த்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்த்திணை என்று கூறாமல் அக்ரிணை அல் கூட்டல் திணை கூட்டல் உயர்வு அல்லாத திணை என்று பெயர். இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கடுத்து பாகற்காய் கசப்புவை கசப்பு சுவை உடையது, அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் என வழங்கினர் வரைக்கும் சிறுவினால கேள்வி ஒன்றுக்கான பதில். சிறுவினால கேள்வி ரெண்டு, தமிழ் இனிய மொழி என்பதற்கான காரணம் தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் எட்டில் இருக்குது. இங்கிருந்து சிறுவினா ரெண்டு போட்டிருக்கோம்ல, தமிழ் இலக்கியங்கள் இனிமையானது, ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். இதுவரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில் சிறுவினாக்கு. கேள்வி மூன்று, தமிழ் மொழியின் சிறப்பை குறித்து ஐந்து வரிகளில் எழுதுகன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் எட்டில் இருக்குது. கேள்வி மூணு சிறுவினான்னு போட்டிருக்குல்ல, அதில் அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிக சிலவே. அவற்றுள் செம்மைமிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. தமிழ்மொழி அத்தகு சிறப்புமிக்க செம்மொழி ஆகும். இது வரைக்கும் கேள்வி மூணுக்கான பதில். சிறுவினால மூணாவது கேள்விக்கான பதில் இது. சிறுவினா முடிஞ்சது. சிந்தனை வினா, தமிழ் மொழி படிக்கவும் எழுதவும் எளித எளியது என்பது பற்றி உங்கள் கருத்து யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நைனில் இருக்குது. சிந்தனை வினால வினால ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர். எளிய மொழி இருக்குல்ல, இதிலிருந்து எடுத்துக்கணும். தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம். எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும். இதுக்கான எடுத்துக்காட்டு ஆ கூட்டல் மூ கூட்டல் தூ கூட்டல் ஈக்குவல் டு அமுது. அப்படி ஒன்று ஒன்றா அப்படியே படிக்கும்பொழுதே வந்துடும். தமிழ் மொழி எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. இதுக்கான எடுத்துக்காட்டு வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னெல்லாம்? ஆ, ஏ, ஓ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, யா, ழ. இது வரைக்கும் சிந்தனை வினால கேள்வி ஒன்றுக்கான பதில். சிந்தனை வினால கேள்வி ரெண்டு, தமிழ்மொழி வளர்மொழி என்பதை உணர்கிறீர்களா? காரணம் தருகன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். சிந்தனை வினா ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம்ல வளர்மொழி தலைப்பில். தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டிக்காட்டும். தமிழில் காலந்தோறும் பல வலை பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா போன்றவை தமிழ் கவிதை வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றவை உரைநடை வடிவங்கள். தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. இது வரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில். அவ்வளோதான். சிந்தனை வினால ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு கேள்விகளும் பதிலையும் பார்த்துட்டோம்.